இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்க நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினத்திலே சீஷத்துவத்தின் உன்னத நிலை என்ன என்பதை குறித்து நாம் காணலாம். நம்முடைய வாழ்விலும் ஊழியத்திலும் நம் ஆண்டவரும் எஜமானருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எப்போதும் உண்மையாக இருப்பதன் மூலம் சீஷத்துவத்தின் உன்னத நிலை அளவிடப்படுகிறது. அதாவது நாம் தேவனிடமும் மற்றவர்களிடமும் கொண்டிருக்கும் மனப்பான்மையையும் செயலாக்கத்தையும் கொண்டுதான் அளவிடப்படுகிறது. அமெரிக்க கடற்படையில் சேருகிற ஒரு நபர் செம்பர் ஃபிடலிஸ், அதாவது எப்போதும் உண்மையுள்ளவர்களாய் இருப்பேன் என்ற உறுதிமொழியை எடுப்பதுண்டு. அவர்கள் தனது தளபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் முற்றிலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதிமொழி எடுப்பார்கள். தங்களுடைய நாட்டிற்காக மரணம் வரை தங்களை அர்ப்பணிக்க அவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள். அந்த போர் வீரன் எதிரியிடமிருந்து உத்தரவுகளை பெறவோ அல்லது இராணுவ பணியை நடுவழியில் விட்டுவிடவோ கூடாது. எப்போதும் உண்மையுள்ளவர்களாக இருப்பதற்கே தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். அதுதான் செம்பர் ஃபிடலிஸ் எனப்படும். இதே குறிக்கோள் கிறிஸ்துவின் சீஷர்களாக நமக்கு நன்கு பொருந்தும். கிறிஸ்துவின் உண்மையான சீஷன் அவருக்கு விசுவாசமாக இருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஊழியத்தை செய்யவும், தேவன் எதை செய்ய விரும்புகிறாரோ அதற்காக தனது ஜீவனையே விலையாக கொடுத்தேனும் அதை நிறைவேற்ற பாடுபட வேண்டும். பிதாவின் சித்தத்தை செய்வதில் இயேசு தமது ஜீவனையே கொடுத்தது போல இயேசுவின் உண்மையான சீஷரும் என்ன விளைவுகள் நேர்ந்தாலும் கிறிஸ்துவின் நோக்கத்திற்காக தன்னையே அர்ப்பணிக்க வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசிர்வாதங்களை பெறுவான் என்று நீதிமொழிகள் 28:20 கூறுகிறது. ஸ்டீஃபன் ஜே லாசன் என்பவர் சீஷத்துவத்தை குறித்து ஒரு அழகான கவிதையை எழுதியிருக்கிறார். அதை நான் உங்களுக்கு படிக்க விரும்புகிறேன். கிறிஸ்தவர் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சீஷத்துவ பள்ளியில் சேர்க்கப்படுகிறார்கள். ஒரே பாடத்திட்டம் வேதாகமமாகும். அதன் முதன்மையான ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் ஆவார். அறிவிக்கப்படாத பரீட்சைகள் சோதனைகளாகும்.
கைவிடப்படுபவர்கள் யாரும் இல்லை. பட்டம் பெறுவோர் மதிப்பீடு 100%. இடைவேளை ஓய்வென்பது பரலோகம் செல்லும் வரையில் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். அது எவ்வளவு உண்மையானது என்று நாம் சிந்திக்கலாம். தேவன் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று கூறுகிறார். இன்று அவருக்கு உண்மையுள்ள சீஷராக நாம் இருக்கிறோமா என்று நாம் சிந்திப்போம். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.